கனடாவில் இருக்கிற அண்ணா வந்து எங்கள்கிட்ட கன பொருள்கள் கேட்டிருக்கிறார். வாங்க நாங்கள் என்னென்ன பொருள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்கே பாருங்கோ, தொதல் வந்து 3 கிலோ கேட்டிருக்கிறார். பாருங்கோ, அது வந்து நாங்கள் எல்லாம் இதாக அடித்து நல்லா பேக்கிங் அடித்து நல்லா நீட்டாக வச்சுக்கோம். டிஹெச்எல்ல போகிறபடியாக தான் நம்பிக்கையாக நான் அனுப்புகிறேன். பாருங்கோ, எத்தனை கிலோ? 3 கிலோ.
3 கிலோ.
அதோட பெனங்கட்டி இந்த சாரி எள்ளு பெனங்கட்டி எள்ளுப்பா வந்து 5 கேட்டிருக்கிறார். தட்டை வடை வந்து 2 கிலோ கேட்டிருக்கிறார். இஞ்சால வந்து மரவள்ளி சீவல் வந்து 2 கிலோ கேட்டிருக்கிறார். இஞ்சால பைத்த மணியாரம் வந்து 2 கிலோ. மற்ற இது வந்து என்ன தெரியுமா, பால் ரொட்டி, அதுவும் அவருக்கு வேணுமா விருப்பமாமன்னு சொல்லி வேறவங்க இப்படி கொடுக்குறோம், இனிமேல் என்ன மாதிரி பொசு பொசுண்டு உடஞ்சு சொல்லி அதுவும் இது வந்து ஒரு கிலோ கேட்டிருக்கிறார்.
அது உடைஞ்சு சூடாயினாலும் பரவாயில்லைன்னுட்டார்.
மற்றது வந்து இது வந்து வெட்டுத்தூள், அது வந்து 1 கிலோ. மற்ற கறித்தூள் வந்து 4 கிலோ. அரிசி மாவு வந்து 2 கிலோ. இவ்வளவு தான் அந்த அண்ணா கேட்டிருக்கிறார். பாருங்கோ, இதை கொண்டு இப்போ நாங்கள் அனுப்ப வழிகிட போகிறோம். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு இந்த நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இன்றைய தினம் வந்து இந்த பொதியை வழங்க சொல்லி இருக்கிறா ஒரு கனடாவில் இருக்கிற அக்கா தான். அது வந்து அவருடைய பிறந்த நாள் வந்து முதலே முடிஞ்சுது. எனக்கும் நேரம் இல்லாதால நானும் அப்படியே விடுபட்டு போட்டேன். அந்த அக்காவுக்கும் இதில் சொரிய சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் இதை வந்து 4 பேருக்கு தான் இந்த பொதி உணவை வழங்க போகிறோம். அந்த அண்ணாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, அதாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள், சில பேர் சொல்லிக்கணும் தமிழில் சொல்லன்னு சொல்லி, அதாவது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இந்த பொதியை இப்போ கொடுக்குறதுக்காக 4 கொஞ்சம் வறுமை
வறுமை கோட்டுக்கு உட்பட்ட ஒரு 4 குடும்பத்தை தெரிவு செய்திருக்கோம். ஏன்னு சொன்னால் பாசல் உணவாக கொடுக்க இப்படி கொடுத்தா நம்ம சொன்னால் ஒரு வச்சு 4 குடும்பம் 4 நாளைக்கு ஒரு கண்ணாலே காணும் அரிசிகள் எல்லாம் கொடுங்கோ சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி ராஜ்குமார் அண்ணன் பிறந்த நாள், அது வந்து அக்டோபர் 27ஆம் தேதி பிறந்த நாள் முடிஞ்சது. நாங்களும் இப்படியே விட்டபடியாக எந்த பிரச்சனையும் இல்லை, அம்மாவும் கோவிக்கிறோம், எப்படினாலும் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து கொள்ளுங்க கொண்டு அந்த அம்மா சொன்னதுக்கு முதல் அம்மாவுக்கு நன்றி.
நன்றி. நாங்களும் இப்படியே விடுபட்டு போச்சு, அதனால திருப்பி அவளுக்கு நன்றியை சொரிய சொல்லிக்கொண்டு இப்போ வந்து அவ எங்களை கஷ்டப்படுத்த இல்லை. நீங்கள் எப்போ ஒரு நாளைக்கு இதை வழங்கினீங்கன்னா சரி. உண்மையில கோயில்களுக்கு தான் உணவுகளை கொடுத்து கொண்டு வந்தாங்க. அவ அப்படியாவது உணவை கொடுத்தாலும் பரவாயில்லை, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எப்படி 4 பேருக்கு கொடுத்தாலும் அவைகள் வச்சு சாப்பிடக்கூடியதாக இருக்குமென்னு சொல்லியிருந்தா உண்மையில் அந்த ராஜ் என்ன பேர், ராஜ்குமார் அந்த அண்ணாவோ அங்கிள் ஓகே அவர்களுக்கும் இந்த பிறந்த நாளை சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் இந்த பொதியை வழங்க போகிறோம்.
ராஜ்குமார் இங்கே வந்து பாருங்க என்னென்ன பொருள்கள் வாங்கியிருக்கோம்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 5 கிலோ மா,
வாங்க, நாங்கள் என்னென்ன பொருள், அதாவது 4 பை மா, இங்கால 4 பை அரிசி,
4 பை மா இருக்குது, 4 பை அரிசி, நல்ல குத்தரிசி 4 பை. அதோடு வந்து இங்கே ஒரு ஆளுக்கு சோயா மீட்டும் தேயிலை 2 கிலோ சீனி இப்படியாக வாங்கியிருக்கிறோம்.
சீனி
இப்படி 4 பொதி.
4 இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி பிரிவு பிரிவாக இங்கால சீனி 2 கிலோ, இங்கால தேயிலை, இங்கால சோயா மீட், அதே மாதிரி 4 பிரித்து நாங்கள் இங்கால வச்சிருக்கிறோம்.
இப்படி இன்னும் 2 பேரும் கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் கொடுத்தா பொருளால் குறைஞ்சிடும், பிரியோசனமாக கொடுக்கணுன்றாகத்தான் 4 பேரை தெரிவு செய்திருக்கிறோம்.
இப்போ அதனால் இப்போ 3 பேருக்கு கொடுக்க வலிக்கிறாங்க. 3 பேருக்கே கூடத்தானே. உண்மையில நாங்கள் பார்க்க போனால் இன்னும் கஷ்டப்பட்டார்கள் கணக்கு இருக்கிறோம். நான் இந்த வேலையும் நான் செய்ய வேற இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் என்னென்னு சொன்னால் எல்லாத்தையும் செய்ய போனால் எனக்கு நேரம் இல்லை. இப்படியான வேலையாலும் கொஞ்சம் வாரதை சரி நாங்கள் கொடுத்து கொள்ளுவோம் வேண்டிய சந்தோஷத்துக்காக. இப்போ வந்து இதில் ஒரு சீனி, சோயா மீட், தேயிலை அதையும் ஒரு பையை கொடுத்து, இல்லை மாவிலையும் ஒரு இந்த பேக்கை கொடுத்து, இங்கே அரிசி பேக்லேயும் ஒன்றை கொடுத்து கொள்ளுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கொடுக்குறத பார்த்து கொள்ளுவோம். வாங்க. ஓ, இப்போ வந்து நாங்கள் அவர்களுக்கு பொதிகள் எல்லாம் வழங்கிட்டு உண்மையிலே அவியல் வந்து சரியான சந்தோஷத்தில் போயினோம். பெரிய நன்றி சொல்லியிருந்தவியல் அவியல் வந்து சில வேளையெல்லாம் இந்த வீடியோவில் முகம் காட்ட தங்களோட பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து இருக்கிறதால இப்போ என்ன சொல்கிறது, படிக்கிற பிள்ளைகள்லானே, அப்போ எப்படியாவது நாங்கள் அந்த வீடியோவில் அவியலை விடைக்குள்ளே அவியலுக்கு ஒரு சங்கடமாக இருக்கும். அதில் ஒரு சில பேர் சொன்னமே ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இந்த 2 பேரும் கொஞ்சம் இது. அப்போ அதனால் நான் வந்து அவர்களுடைய முகத்தை பெருசாக காட்ட இல்லை. உண்மையில் அவியல் சந்தோஷமாக போகிறது பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதை கொடுக்க சொன்ன அக்கா அவன் குடும்பம் ஃபுல்லாக அவர்களுக்கும் பெரிய ஒரு நன்றியை இதில் சொல்லிக்கொண்டு, ஓகே, இனிமேல் போய் நாங்கள் அந்த வைரவருடைய பிறந்த நாளை அவர்களுக்கு கொடுக்குற உணவுகளை எல்லாம் அதுகளை பார்த்துக்கொள்வோம். வாங்கோ. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வைரவருடைய பிறந்த நாளாம். அதுக்காக ஒரு உறவு வந்து எங்களை சாப்பாடு கொண்டு போய் அந்த கோயிலில் கொடுக்க சொல்லியிருக்கிறேன்.
இன்றைய வைரவ பெருமான் இன்றைய பிறந்த நாள்.
நாங்கள் அந்த அம்மா மூலம் தான் அறிஞ்ச நாங்கள் இப்படி ஒரு வைரவ பெருமான் பிறந்த நாள் அப்படி உணவு விடுங்கன்னு சொல்ல அப்போ தான் தெரியும் எங்களுக்கு இப்படி வைரவ பிறந்த நாள்னு சொல்லி. இது வந்து எல்லாரும் ஒரு எதிர்பார்க்காத விஷயம். இந்த அம்மா வந்து முதல் எங்கள்கிட்ட இந்த கால்நடைகளுக்கு தண்ணி தொட்டி காட்டி பார்த்துருப்பீங்க முதல் வீடியோவில். தண்ணி தொட்டி காட்டினா அந்த அம்மா தான் தந்து, அவள் லண்டனில் இருக்கா, பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அம்மாவால் அவள் தான் அந்த தண்ணி தொட்டியெல்லாம் காட்டி முதல் அந்த கால்நடைகளுக்கு குடிக்கிறதுக்கு விட்டது.
ம்
அதே மாதிரி இன்றைக்கும் அவள் தான் கேட்டவன்னு சொன்னால், வைரவ பெருமான பிறந்த நாளுக்கு நீங்கள் ஒரு ஒரு கோயிலில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு உணவளிப்பீங்களான்னு சொல்லி ஓகே கேட்டோன்னே அம்மா சொன்னால் ஓகே பிரச்சனை இல்லை சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு இப்போ விളിக்கிற போகிறோம். என்ன
ஓ, இன்றைக்கு வந்து அந்த வைரவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு பெரிய மரத்தோட இன்றைக்கு சாப்பாடு கொடுக்கல நீங்கள் பார்க்க போகிறீங்க என்ன?
அது ஒரு அந்த நாங்கள் போகிற இடம் வந்து ஒரு பிரபல்யமான ஒரு வீதியோரத்தில் உள்ள ஒரு வைரவர் தான்.
அது வந்து நல்ல ஒரு புதுமை வாய்ந்த வைரவர் சார்.
நல்ல ஒரு புதுமையான வைரவர். நீங்கள் அதில் வந்து இப்போ கொண்டு பாடுறேன்னு பாருங்க, அந்த ஒரு பின் மூலஸ்தானம் ஒரு மரத்தால் தான், ஒரு ஆல மரத்தின் அகலம்தான் அந்த பின் மூலஸ்தான அந்த சுவர், அந்த மெயின் இது. அப்படி பார்த்தீங்கன்னா அது பெரிய மரம், அது கிட்ட மட்டும் அது 100 150 200 வருஷம் மரம் பெறலாம் எந்த கணிப்புக்கும். அப்படி பெரிய மரத்தோட நல்ல ஒரு புதுமையான வைரவ கோயிலாம் நாங்கள் கொண்டு அம்மாண்ட ஆசைப்படி சாப்பாடு இந்த சாப்பாடுகள் கொண்டு உணவுகள் கொடுக்க போகிறோம்.
அந்த வைரவர் வந்து முந்தைய காலத்தில் இப்போ வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் எல்லாரும் உலாவுறவியல் முந்தைய ரோட்டோடு தான் இருக்குது. ஆனால் அதால் இங்கால அங்கே இருந்து இங்கால தாண்டுறேன்னு சொன்னால் பெரிய பயம். இப்போ வந்து
அந்த மத்தியானம் சரியாக 12 மணி, அந்த பழைய சொல்லுவோம் அந்த ஆக்ரோஷமாக இருக்கிற காலங்கள், மத்தியானம் சரி 12 மணி அப்படியா நேரமெல்லாம் அதால் எல்லாரும் போய் பிரயாணம் செய்கிறதே தவிர்த்துட்டு போடுவீங்க தெரிஞ்சளவு.
ஆனால் அதில் அதால் தான் போகணும். அதான் மெயின்.
ஆனால் பாதையும் அதுதான். ஆனால் அந்த டைமுக்கெல்லாம் போக மாட்டேன். மதியம் 12 மணின்னு சொல்லுவாங்க, 11:30 12 மணி 12:15 அந்த டைமில் அதால் எல்லாம் தனியாக எல்லோரும் போக மாட்டேன். ஏன்னா அப்படி ஒரு காலம், முந்தைய காலம் இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
அந்த கிளைகள் என்று தான் சொல்கிறது என்ன, அந்த கட்டுகள் அதுகளெல்லாம் வந்து பஸ்ஸுகள் போகிற மாதிரி வாகனங்கள் போகிற மாதிரி தான் அது வந்து சடைச்சிருக்குதே தவிர மட்டு மட்டா பஸ்ஸோட மட்டு மட்டா நீங்கள் போட்டு வாங்க வாகனங்கள் நீங்கள் போய் வாங்குன்ற மாதிரி தான் அந்த வைரவர்.
அது ஒரு புதுமையான வேலை. என்ன
புதுமை புதுமை அப்படி இருந்தும் கனகன விஷயம் அங்கே இருந்து நடந்திருக்குது. நாங்களும் கண்ணங்கொள்ளா பார்த்துருக்குறோம். உண்மையில் புதுமை உள்ள வைரவர் எங்களுக்கு பக்கத்தில் தான் இந்த வைரவர் இருக்கிறார்.
பேருந்து ஆணி உத்தரத்துக்கு தான் அந்த பேருந்து பேருந்து அந்த அந்த ஆக்ரோஷமாக இருந்த காலத்துலேருந்து சொல்லுவேன் பழையாக்கள். அவரை சாந்திப்படுத்துறதுக்காக ஆணி உத்தரத்தில் பிறந்த ஆணி உத்தரத்தில் வேள்வின்னு சொல்லி ஆட்டுக்கடாய கோழிகள் எல்லாம் கொண்டு வந்து அந்த அந்த வழி வெட்டி அந்த பொங்கல் எல்லாம் பொங்கி மடையெல்லாம் இப்போ பெருசாக எல்லாம் பரவி நல்ல ஒரு சிறப்பாக செய்கிற ஆணி உத்தரத்தில் செய்கிறது. அதான் உண்மையாக அந்த வைரவர் குளிர்மைப்படுத்துகிறேன்னு சொல்லி அந்த ஒரு நாள் இருக்குது வைரவருக்கு ஆணி உத்தரவுன்னு சொல்லி செய்கிறவ. அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். வாங்குவோம் அந்த கோயிலில் போய் அந்த கோயிலை பாருங்கோ எப்படி இருக்காண்டு உண்மையாக
போகலாம். நீங்களே பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாம் அந்த மெய் சிலுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிக்கு ஒரு அந்த ஓ வாங்கோ.
ஒரு புதுமையான ஒரு ஆலயம்.
இப்போ ஆலயம் வந்து சின்னனா இருக்கலாம், நான் அது சின்னனான்னு சொல்லலை. என்னென்னு சொன்னால் அவ்வளவு பெரிய அது மரமே அங்கே வந்து மாளிகை மாதிரி தான் இருக்குது.
மரம்
வாங்கோ இப்போ நாங்கள் அந்த மாளிகையன்றே சொல்லிக்கொள்கிறேன். பார்க்கலாம் வைரவரை ஓடி போய். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
சாதி பிரச்சனை இல்லை. பொறுங்க பொறுங்க. ஓகே, பார்த்தீங்களா? இந்த இதான் அந்த நாங்கள் சொன்ன வைரவர். பாருங்க, ஒரு சின்ன வைரவர் தான். இங்க பாருங்க, ஒரு சின்ன வைரவர் தான். ஆனால் அந்த பக்கம் கண்டு பார்ப்போமா. இதான் இந்த கோயிலுக்குரிய மணி. இந்த கோயிலை பாருங்க, நாங்கள் மோப்பிலேருந்து வரோம். சரி தானே? இந்த ஆலமரத்தை பாருங்க, என்ன பெரிய ஆலமரம் இது. எத்தனை வருஷம் பண்ண சொல்ல தெரியல. இங்கே பாருங்க, இதுதான் அந்த ஆலமரத்துக்கு உள்ள பார்த்தீங்களோ, என்ன பெரிய ஆலமரம் உண்டு. ஒரு வீதியோரத்தில் உள்ள ஒரு புதுமையான ஒரு வைரவர். இந்த வைரவர்
அங்கே அதான் ரோட்டு, நான் அந்த வாகனங்கள் போகிற ரோட்டு.
இந்த இதான் வீதி. ஏன் 751ங்கிற பஸ், மெயின் பஸ் போகிற லைன் ரோட்டு தான். இங்கே பாருங்கோ, இதுதான் அந்த உண்மையாகவே நீங்கள் சின்ன கோயில் எங்கே ஒரு கொண்டு காட்டுங்கோ. இதுதான் இந்த கோயில் இந்த பின் மூலஸ்தானம்.
இதுதான் மூலஸ்தானம். இதில் இருந்தால் அங்கால வந்தது வை
பார்த்தீங்களா இந்த எப்படி இருக்காண்டு உண்மையாகவே இந்த வைரவர் நெக்கு ஒரு பயங்கர புதுமையான வைரவர். இந்த வைரவர் இப்போ அந்த கீழே பாருங்க, அந்த ஆலமரங்கள் வேர்கள் எல்லாம் அப்படி சுருண்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இங்கே வந்து கிழமைக்கு ஒரு நாள் தான் பூசை வைக்கிறது. அவர் ஒவ்வொரு வெள்ளியும் அப்போ இங்கே இந்த பின்னிற பூசைன்னு சொல்லி வைக்கிறது. பார்த்தீங்களா? இது ஒரு அதிசயமான கோயில். நீங்கள் நினைக்கிற மாதிரி பாருங்க, இதுதான் பின் மூலஸ்தானம். அந்த பின்னுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க கொஞ்சால இந்த கோயில் வெளிப்பக்கமாக இந்த வெளித்தோட்ட இந்த மரத்தின் அடியை பாருங்கோ.
மரத்தின் அடிய
இங்கே பாருங்க, எவ்வளோ சுருண்டு இங்கே வைரவா.
தம்பி
இங்கே பார்த்தீங்களோ?
அப்பனே
அப்பனே வைரவா, இங்கே பாருங்கோ, இதால் அப்படியே சுற்றி கொண்டு வாங்கோ. அப்படியே வாங்க வந்தால் தம்பி அங்கே வாகனமா இதால் வீதியால் வாகனம் கொடுத்துங்கோ. இதால் அந்த வீதியால் வாகனங்கள் எல்லாம் போகிறது. ஆ ஆ அப்பா கொளுத்தி தாரேன்.
பயமா
ஆ சரி. நீங்கள் பிடிங்க வந்தா கொளுத்து கொளுத்து. இந்த வீதியோரத்தில் வார இந்த வீதியோரத்தில் வார எல்லாரும் இதில் நின்று வைரவரை வழிபாட்டு தான் எல்லாரும் இந்த இதால் பயணம் செய்வினேன்.
பார்த்தீங்களா?
அப்படி ஒரு புது இந்த மரத்தை பார்த்தீங்களா?
இந்த வாகனம் பார்த்தீங்க, ரோட்டாலையில் வாக்க போய்க்கொண்டிருக்கிறேன்.
இதான் இந்த ரோட்டை அப்படியே மெலிசா திருப்பி காட்டுங்கோ. அப்படி இந்த ரோட்டு இது வந்து 751 யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மெயின் ரோட்டு.
இந்த பக்கத்தால் இருந்து வந்து இப்போ இப்படியே இங்கால இப்படியே போகிறது பார்த்துங்க.
இந்த நான் சொன்னால் பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மரம் நிற்கிதான். கீழே பதிஞ்சா இந்த மரம் பஸ் போகாத.
இந்த பஸ்ஸுன்ற மட்டும் மட்டும் நிற்கிது பாருங்க. இங்கே பஸ் போகிற செட்டியான புதுமை இந்த வைரவர்.
இது ஒரு புதுமை மாதிரி. இங்கே இந்த ஆழம் விழுதுகள், இங்கே
இங்கே பாருங்க, எங்க
ஆழம் விழுதுகள் பார்த்தீங்களா? இந்த ஆழம் விழுதுகள் இங்கே வந்து இங்கே
என்னண்டா இதில் கதைச்சி கதைச்சி வீடியோ செய்கிறேன்னா ஆக்களேண்ணா
ஆக்கள் ரோட்டால் ஆக்கள் பெரிய ஆளுங்க. இங்கே இங்கே பாருங்க, இந்த மரத்தை பார்த்தீங்களா? என்ன மொத்தமாக அங்கே பாருங்க, நிலத்தான அப்படி போய் முட்டுது. இதெல்லாம் ஒரு இந்த இதில் வந்து இந்த மரத்தில் எல்லாரும் கத்தி வச்சு வெட்டிடலாம். அது அப்படி ஒரு பிரச்சனை.
கத்தியும் வைக்க இயலாது, இல்லை ஊடி ஒடிக்க இயலாது.
இல்லை ஒடிக்கலாம், விழுகிற பிடுங்கலாம். அப்படி ஒடிச்சால் உடனே சொல்லுவாங்க, உடனே ஆளுக்கு ஒரு வித்தியாசம் காட்டும்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா? தம்பி வாங்க கொஞ்சால. ஓ வாங்கோ.
அப்புறம் எல்லாமே ஏற்றியாச்சுண்ணே.
ஓ அப்படி இந்த மரத்தை இந்த கோயிலில் புதுமையான இந்த இதான் மரம் தான் இந்த புதுமையான மரமா. இந்த மரத்தை பாருங்க, சுற்றி சுற்றி அப்படி இந்த அடியை பார்த்தீங்க.
இந்த அடியை பார்த்தீங்களா என்ன அப்படியே 4-5 பேர் சுற்றினாலும் பிடிக்கல. அதானே
10 பேர் வேணும், 10 பேர் 10 கை சேர்ந்தாலும் கொள்ளிடாத அடி. உண்மையாகவே அந்த அம்மாவும் ஒரு வைரவத்தை பிறந்த நாளுக்காக ஒரு ஆசைப்பட்டு செய்த உண்மை அந்த மரத்தின் ஊன்றுகோல் வேறு மாதிரி உண்மை அம்மா அந்த குடும்பமும் மிக அம்மா ஒரு சமூக சேவை உள்ளவர் நினைப்பாங்க. எல்லா வளமும் பெற்று உண்மையாக இருக்கணும். என்ன இது ஒரு புதுமையான கோயில்.
இப்படியே நாங்கள் அங்கால தொங்கல்ல போனால் தான் முழு மரமும் காட்டலாமா?
ஓ இப்படியே போய் ஓ வாங்க தம்பி,
இப்படியே சுற்றிட்டு அங்கால போவோமா? காற்றுக்கு கொளுத்து போடாதான்.
காற்றுக்கு கொளுத்து போடா. இந்த இப்படியே இருக்கா இன்னொரு இந்த மரம் தான் எங்களுக்கு இந்த முதல் பின்னுக்கு இருந்த
மரம் இருக்கா, இந்த அடிமரம் இருக்கா, தொட்டு கும்பிட்டுட்டு.
காட்டுகிறேன் நான்.
பார்த்தீங்களா இந்த மரத்தை?
இவர் என்னவா?
இவர்
ஆ சுட்டு போடும், சுட்டு போடும்.
ஆக்களுக்கு கொளுத்தி காட்ட போகிறாரா நெருப்பட்டி. ஆ வா சரி பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் உண்மையாக அந்த அம்மா அந்த நேத்திக்காக எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து இப்போ சரி பாருங்க, இந்த கோயில் மோப்புக்கு வந்தாச்சு.
இது வந்து மழை நேரம் கொஞ்சம் கால்நடைகள் வந்து இதில் நிற்கிற வழியாக தான், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு தெய்வீக குற்றம் என்று சொல்கிறதோ இல்லை. அதெல்லாம் ஒதுங்கி வடிவாக நிற்குங்கள். மரத்தை பாருங்க, மரத்தை இப்படி பெருசாக தெரியுதா? மரம் எல்லாம் நல்ல வடிவா.
ம்.
ஓகே ரைட்,
இல்லை இல்லை, நல்ல வாழ்த்துக்கள்.
ஓகே
நிறைய கிடைக்கும்.
வாங்க தம்பி, வாங்க. என்ன தம்பி கட்டு இல்லையா? இல்லைங்க, எல்லாம் கொடுத்துட்டு தம்பி கொடுங்க. தம்பி இங்கே கொடுக்கணும், கீழே கொடுக்கணும் வடிவா. ஆ இந்தா தம்பி கொடுங்க, தம்பி கொடுங்க. ஓகே ஓகே கொடுங்க தம்பி. அப்பண்ணா இந்தா எல்லாரும் பிள்ளைகள். ஆ கொடுங்க தம்பி. அப்பா தான் வேறு கொடுங்க, வேறு கொடுங்க. அங்கே ஒரு தடவை வாராங்க. ஓகே தாரண்ணா இதை கொடுத்துட்டு வேறு கொடுங்க தம்பி. சரிண்ணா அப்பா தாரண்ணா இந்த தம்பி கொடுங்க. ஓகே, இப்போ எல்லோரும் இந்த வைரவற்ற பிறந்த நாளுக்காக இந்த வைரவற்ற வாசல்லேருந்து எல்லாருக்கும் வந்து உணவு வழங்கியாச்சு. அம்மா அந்த சந்தோஷப்படி அம்மா பேர் குறிப்பு, அம்மா வந்து பெயர் குறிப்பிட வேண்டாம்னு சொன்னவ. அதால் வந்து எல்லாருக்கும் உண்மையாகவே ஓகே, அம்மாவுக்கும் இந்த வைரவ பெருமான்ற ஆசி கிடைக்கணும், நல்ல நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு சொல்லி நாங்களும் மனதார வைரவ பெருமானை வேண்டிக் கொண்டு ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
இந்த அம்மாவால் இந்த வைரவர் எல்லா உறவுகளும் பார்த்ததா போயிட்டு தானே.
இந்த அம்மாவால் இந்த புதுமையான வைரவரை வந்து நாங்கள் எல்லோருக்கும் காட்டியிருக்கிறோம். இதுக்குள்ள வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பங்கள் வாழ்வாதாரத்தோ இல்லாமல் எல்லாம் இருக்கின மழை நேரங்களில் இப்போ தந்தை எல்லாரும் இல்லை பார்த்தீங்கன்னாட்டா சொன்னால் இந்த மாதிரி காலத்துக்குள்ள இப்போ விடிய காலமே சாப்பாடு உணவு தேடுறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டிருப்பேனே. ஆனால் நாங்கள் கொண்டு கொடுத்தால சந்தோஷமாக எல்லோரும் மாயண்டு போயினேன். உண்மையாக அதுதான் எல்லாரும் சந்தோஷமான சிறந்த ஒரு எல்லாரையும் ஒரு ஒரு நல்ல வழிப்படுத்துறது. இப்படியான காரியங்களை பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிறாங்க ஆட்கள் எல்லாம் சாப்பாடு கொடுக்கக்கூடிய கஷ்டத்தில் உள்ள மக்கள் வாழ்கிறாங்க. ஓகே, எல்லாரும் முகத்துலேயும் நாங்கள் சந்தோஷத்தை பார்த்தோம். அம்மா மூலமாக நாங்கள் இன்றைக்கு ஒரு சந்தோஷத்தை பார்த்தோம். ஓகே, நாங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோ சந்திக்கின்றோம். பாய்.
பாய் அக்கி.